Rajini sir ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. He's the most hard working actor on set.
Behindwoods ஃபங்க்ஷனில் ஆக்ட்ரஸ் தமன்னா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்பீச்சில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட jailer திரைப்படத்தில் ஒர்க் பண்ண அந்த ஒரு அனுபவத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு actor super star Rajini sir. அது மாதிரி செட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு ஆக்டர், கடினமாக உழைக்கக்கூடியவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில், அந்த செட்டில். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப பொறுமையான ஒரு நபர். அவர்கிட்ட நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க ரஜினி சார்ட்ட அப்படிங்கிற விஷயத்த இந்த மேடையில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த காவாலையா பாட்டில் வந்து அந்த கிளாஸை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஃப்ளிப் பண்ணி வந்து மாட்டுவாங்க. நிறையா படத்தில் வந்து பண்ண விஷயந்தான். அதை வந்து ஷூட் பண்ணும்போது சூப்பர் ஸ்டார் நல்லா பண்ணி முடிச்சிட்டாங்க. எல்லாருமே சூப்பராக கிளாப் பண்ணாங்க, ரசித்தாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் நெல்சன் அவர்கள் வந்து அதை மானிட்டரில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது சின்னதாக அதில் வந்து ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரர் வந்து வந்துருச்சு. உடனே ரஜினி சார்கிட்ட வந்து, சார் இதை இன்னொரு தடவை ஷூட் பண்ணலாமா, ஒரு சின்ன டெக்னிக்கல் எரர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஓகே ஓகே பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் மறுபடியும் போய் அதை சூப்பராக பண்ணார். அதாவது ரஜினி சார் மாதிரி ஒரு நபர், அவருக்கு வந்து லைஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஜாஸ்தி, ஃபில்ம் எக்ஸ்பீரியன்ஸும் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபில்ம் மேக்கர் சொல்லக்கூடிய விஷயத்தை இப்போவும் கேட்டு அதை வந்து பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் பொறுமையோடு அவர் வந்து நான் பண்ண மாட்டேன், எதுக்காக மறுபடியும் எடுக்கிறீங்க, அதான் ஏற்கனவே எடுத்தாச்சு, ஷூட் பண்ணியாச்சு, எதுக்காக மறுபடியும் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்ட்டுலாம் எந்த கொஸ்டினும் எந்த ஒரு மாற்று கேள்வியுமே வந்து கேட்கவே இல்லை. கேட்காமையே rajinikanth அவர்கள் அதில் வந்து பண்ணி தர்றாங்க. அப்படிங்கும்போது அதை வந்து நான் ஒரு ஆக்டராக நான் வந்து அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹம்பிளான, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன். அதுமாதிரி காவாலையா பாட்டு நான் எத்தனையோ படங்களில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ டிஃப்ரெண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து பண்ணியிருந்தாலுமே கூட இந்த காவாலையா பாட்டு அனிருத் அவர்களுடைய இசை இல்லாட்டி, ஜானி அவருடைய கொரியோகிராஃபி இல்லாட்டி இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்காது. அதுமாதிரி ஜானி மாஸ்டரோட சேர்ந்து பக்கத்துலேயே நெல்சன் அவர்களும் இருந்து அந்த பாட்டு நல்லா வர்றதுக்கு கூடவே இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுமாதிரி எல்லாருக்குமே சொல்லவே தேவையில்லை யாருக்கும், சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவருடைய ஸ்டைல் அதுவும் சேர்ந்து இந்த பாட்டை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கூட்டு போச்சு. jailer வந்து என்னுடைய லைஃப்பில் நான் வந்து மறக்க முடியாத ஒரு ஒர்க் பண்ண படங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி தமன்னா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அந்த சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசும்போது ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய விஷயந்தான். சூப்பர் ஸ்டார் வந்து சிம்பிளாக இருக்கிறது, ஹம்பிளாக இருக்கிறது, அதுமாதிரி வந்து ரொம்ப டெடிக்கேட்டிவாக ஒர்க் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே எல்லோரும் சொல்லுவாங்க. இப்போது தமன்னா அவர்களுமே அதை வந்து ஜெயிலரில் கண்கூடாக பார்த்து சூப்பர் ஸ்டாரோட ஒர்க் பண்ண அந்த அனுபவத்தை சொல்லும்போது சொல்லியிருந்திருக்காங்க. அப்படிங்கும்போது நமக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் தமன்னா அவர்களுடைய இந்த பேட்டி பற்றி அது மாதிரி ஒரு ஃபில்ம் மேக்கர் சொல்கிற அந்த வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு இப்போவும் சூப்பர் ஸ்டார் வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.